ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்கு எள்ளு பூரணம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டைக்குள்ளார வைப்போம் பாருங்க, அந்த எள்ளு பூரணம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் எள்ளு வந்து 400 கிராம் எடுத்திருக்கேன். சுத்தம் பண்ண எள்ளு, அதனால் அப்படியே போட்டுக்கிறேன். கடாயில் போட்டுக்கிறேன். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். நான் எள்ளு 100 100 கிராமாக போட்டு வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி படப்படன்னு வெடிக்குது பாருங்கள். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுரும். எடுத்து அப்படியே ஒரு தட்டில் கொட்டிடலாம். ரொம்ப நேரம் விட்டோம்னா கருகி போயிடும். எடுத்து தட்டில் போட்டுடலாம். இப்போ எள்ளு நல்லா வறுப்பண்ணுங்க. வறுப்படலைனாலும் வாசனையாக இருக்காது. இதே போல் எல்லா எள்ளையும் வறுத்துட்டு காமிக்கிறேன். வறுத்த எள்ளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு இப்படி தேய்ச்சோம்னா மேலே இருக்க பொட்டெல்லாம் வந்துடும். இதே போல் எல்லா எள்ளையும் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். எள்ளெல்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோம். ரொம்ப எடுக்கல, ஓரளவுக்கு எடுத்துருக்கேன். அது அப்படியே நல்லா புடச்சி இந்த மாதிரி ஜூஸெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த உமியெல்லாம் எடுத்துடலாம். ஓரளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன், ரொம்ப எடுக்க கிடையாது. இந்த மாதிரி ஒரு வடியில் போட்டு இப்படி ஜலிச்சோம்னா கூட பாருங்க, கீழே விழுந்துடும் அந்த உமியெல்லாம். எள்ளு அப்படியே அளந்துக்கிறேன். 400 கிராம் எள்ளு அளந்தால் ஒரு கப்புறப்ப வருது. வெல்லம் போடுறதுக்கு அளந்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இந்தளவு எள்ளு போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நான் எல்லா எள்ளுமே ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்றேன். அப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் இந்தளவு இருக்குது. இன்னொரு பேக்கெட் ஓப்பன் பண்ணால் அது இந்த கலரில் இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்து கொட்டிக்கிறேன். எள்ளு எடுத்து அதே அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். எள்ளு மாவுலாம் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த வெல்லம் எடுத்து இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எள்ளு மாவு அரைச்சிருக்கேன் பாருங்கள், அதுலேயே வெல்லம் போட்டு அரைச்சிக்கலாம். இந்தளவு வெல்லம் போட்டிருக்கேன். பல்ஸ் மோடு மாதிரி அப்படியே கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே போல் இந்த எள்ளு இந்த வெல்லமும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மிக்சி ஜாரில் அரைச்சேன் பாருங்கள், எனக்கு சரியாகவே கலக்கலை. இந்த ஜாரில் அரைச்சேன் பாருங்கள், நல்லா கலந்துருக்கு. வெல்லமும் எள்ளும் பாருங்கள் நல்லா கலந்த மாதிரி இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெல்லம் எனக்கு அந்தளவுக்கு பிடிப்பிக்கே வரல. இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேன். இன்னும் ஒரு 1/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு எள்ளு மாவு எடுத்து போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதிலே போட்டுடலாம். நல்லா கை வச்சு கலக்கி விடலாம். இது கூடயும் உங்களுக்கு கொப்பரை தேங்காய் இருந்தால் அதை பிடிக்கணும், அதுவுமே நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். கொப்பரை தேங்காய் தான் போடணும். எள்ளு கொழுக்கட்டையில் பூரணம் வைக்கிறதுக்கு இது சரியாக இருக்கும், இப்படி எடுத்து வைக்கிறதுக்கு. அதே போல் உருண்டைக்கும் நல்லா வருது. எள்ளு உருண்டையும் செஞ்சு வச்சுக்கலாம். Thank you.